Hi viewers, welcome back my channel. இன்றைக்கி சூப்பரான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெசிபி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் ஒரு கிலோ அளவுக்கு சிக்கனை இந்த மாதிரி கழுவி நல்லா எடுத்து வச்சுக்கிட்டேன். தயிர் ஊற்றி கழுவி எடுத்து வச்சு சுத்தமாக எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு கிலோ அளவுக்குள்ள சிக்கன். இஞ்சி பூண்டு நாலு அஞ்சு எடுத்து இந்த மாதிரி உரலில் போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இதை அரைக்கணுன்றது அவசியம் கிடையாது. இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டாலே போதும், நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா அந்த தட்டி வர அளவுக்கு நல்லா தட்டி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி Priya chicken sixty five masala வந்து ஆட் பண்ணுறேன். இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் ஆட் பண்ணுறேன். இது எப்படி இருக்குன்றது தெரியல அந்த டேஸ்ட்டு, பட் பார்ப்போம் எப்படி இருக்குன்றதை. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வீட்டில் அரைச்சி வச்ச பச்சரிசி மாவு இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு தட்டி வச்ச இஞ்சி பூண்டு இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு முட்டை எடுத்து உடச்சி அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிக்ஸை வந்து நல்லா நம்ம ஒரு கரண்டியால் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முட்டை எதுக்கு சேர்க்குறதுனா அப்போ தான் வந்துட்டு அந்த சிக்கனோட சாஃப்ட்னஸ் அதிகமாக நல்லா இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதுக்காக தான் இந்த முட்டை ஆட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு முட்டை வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நம்ம சிக்கன் இதோட ஆட் பண்ணிக்குவோம். அதில் ஒரு அரை எலும்புச்சம்பளம் அளவுக்கு கட் பண்ணி அந்த ஜூஸை வந்து இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம வந்து இதை பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி சிக்கனை சின்ன சின்னதாக இருக்க சிக்கனை இதில் போட்டுக்கோங்க. நல்லா வெந்து வர அளவுக்கு கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வைங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். மொறு மொறுன்னு இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. Thank you friends.